Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் வரலாறு. பிரிட்டிஷர்ஸ் இந்தியாவுக்கு வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிச்சாங்க. ஆனால் வணிகம் செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு வேற ஒரு எண்ணமும் இருந்துச்சு. பிரிட்டன்ல இருந்து அவங்க சரக்குகளை மட்டும் கொண்டு வரல, அதோட சேர்ந்து ஆயுதங்களையும் கொண்டு வந்து இந்தியாவை கைப்பற்ற நினைச்சாங்க. இந்தியால ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த இந்திய மற்றும் நம்ம தமிழ் மன்னர்களையும் முகலாயர்களையும் தோக்கடிச்சு இந்தியாவை கைப்பற்றினாங்க. இந்தியாவை கைப்பற்றினதுக்கு அப்புறமா இந்திய நாட்டோட நிலப்பரப்ப மாகாணங்களா பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிச்சு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல மெட்ராஸ் மாகாணம் உருவாச்சு. ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வந்து மெட்ராஸ் மாகாணத்தை உருவாக்குவதற்கு முன்னாடியே பிரிட்டிஷர்ஸ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காக மதராசப்பட்டினம் அப்படிங்கிற கடலை ஒட்டி இருக்கிற ஒரு கிராமத்தை வாங்கிட்டாங்க ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஒடிசா மாநிலங்கள்ல ஒரு சில பகுதிகளை உள்ளடக்கி மெட்ராஸ் மாகாணம் உருவாச்சு. அப்போ மெட்ராஸ் மாகாணம் வின்டர் கேபிட்டலாகவும் உதகை அதாவது ஊட்டி சம்மர் கேபிட்டலாகவும் இருந்துச்சு. இப்போ இருக்கிற சென்னை நகரின் ஒரு சில முக்கிய பகுதிகள், உதாரணத்துக்கு ட்ரிப்ளிகேன்னு சொல்லப்படுற திருவல்லிக்கேணி, நுங்கம்பாக்கம், புரசைவாக்கம், மயிலாப்பூர், சென்னப்பட்டினம் மாதிரியான பல்வேறு பகுதிகளை அரசியல், வணிகம் உள்ளிட்ட காரணங்களுக்காக பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களால் சேர்க்கப்பட்டன. இந்தியாவோட முதல் ரயில்வே ஸ்டேஷனா மும்பையில ஆங்கிலேயர்கள் கட்டினது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல வில்லியம் ஆல்டேஃபி ட்ரேசி அவர்களால் வடிவமைக்கப்பட்டு அன்றைய மெட்ராஸுடைய கவர்னர் லார்ட் ஹாரிஸால் இந்தியாவோட இரண்டாவது ரயில்வே ஸ்டேஷன் சென்னை ராயபுரத்துல கட்டப்பட்டது. மெட்ராஸ்ல சரக்குகளை கொண்டு வர போறதாலையும் ரயில்வே அப்படிங்கிற புதிய போக்குவரத்தை அறிமுகம் பண்ணி வச்சதாலையும் மெட்ராஸ் மாகாணம் கூடுதல் வளர்ச்சி அடைஞ்சது. ஜே டபிள்யூ பிராசிங்டனால் வடிவமைக்கப்பட்டு ஹென்றி ஐர்வின் மேற்பார்வையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் கட்டிடம் முடிக்கப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றம் முதல் ஜார்ஜ் ஹார்டிங்வால் வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல கட்டி முடிக்கப்பட்ட சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வரை ஒவ்வொரு கட்டிடங்களும் மெட்ராஸின் பெருமைகளை சுமந்து நிக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல கட்டப்பட்டு இப்போ ரிப்பன் பில்டிங்னு சொல்லப்படுற புனித ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட உடனே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸா மாறிடுச்சு. இந்த கோட்டை பிற நாடுகளுக்கு பிரிட்டிஷுடைய டாமினன்ஸா காட்டுறதுக்கும் வணிகத்தை மேம்படுத்தி மெட்ராஸை வளர்க்கறதுக்கும் உதவுச்சு. இந்த கோட்டையை சுத்தி இருந்த பகுதிகளை ஒயிட் டவுன் அப்படின்னும் தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளை பிளாக் டவுன் அப்படின்னும் அழைக்கப்பட்டது. கல்வின்னு எடுத்துக்கிட்ட மெட்ராஸ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுகள்ல பிரிட்டிஷ் நிறுவனத்துக்கு கீழே இருக்கிற இந்தியர்களை படிக்கவும் ஆங்கில வழி கல்வியை இந்தியர்களுக்கு அளிக்கவும் உருவாக்கப்பட்டது. பிரிட்டன்ல இருந்து நிர்வாக ஊழியர்களை இந்த யூனிவர்சிட்டியை நடத்துறதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அழைச்சது. ஆனா அது விலை உயர்ந்ததாகவும் நடைமுறைக்கு மாறானதாகவும் இருக்கிறத ஆங்கிலேயர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. காலப்போக்குல இந்தியர்களையே பல்கலைக்கழகத்துக்கு ஆசிரியர்களாகவும் துணைவேந்தர்களாகவும் நியமிச்சாங்க. S Subramania Iyer, P S Sivaswami Iyer, Raghupathi Venkatratnam Naidu, A Lakshmanaswami Mudaliar மாதிரியானவர்கள் பெரிய முகங்கள் பல மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரா பணியாற்றியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்போ அன்றைய மெட்ராஸ் கவர்னரா இருந்த லார்ட் கொன்னிமராவால் கட்டப்பட்ட லைப்ரரி தான் கொன்னிமரா லைப்ரரி. இது மாணவர்கள், அறிஞர்கள் மற்றும் படித்த பொதுமக்கள் எல்லாரும் இன்னும் லேர்ன் பண்றதுக்காகவும் பிரிட்டிஷோட வளர்ச்சியை எடுத்து காட்டுறதுக்காகவும் கட்டப்பட்டது. காலப்போக்குல குறிப்பாக இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் கொன்னிமரா லைப்ரரி ஒரு தேசிய வைப்புத்தொகை நூலகமா பரிணாமம் அடைஞ்சது. அதாவது புத்தகங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் விநியோகம் சட்டத்துக்கு கீழே இந்தியாவில் வெளியிடப்படும் ஒவ்வொரு புக்ஸ், நியூஸ் பேப்பர் மற்றும் மேகசின்ஸோட காப்பியும் இந்த லைப்ரரியில இருக்கும். சுமார் இருநூறு வருஷங்களுக்கு மேல் நடந்த ஆங்கிலேயர்கள் ஆதிக்கத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மெட்ராஸ் மாகாணம் மெட்ராஸ் மாநிலமா மாறுச்சு. மெட்ராஸ் மாகாணத்தை மொழிவாரியா பிரிச்சு தமிழர்கள் வாழும் மாநிலமா மெட்ராஸ் மாகாணம் அமைக்கப்பட்டது. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கல்வி தந்தை காமராஜர் அவர்களுடைய ஆட்சி அடைய அவர் மெட்ராஸ் மாநிலத்துக்கும் மாநிலத்தோட கல்வி வளர்ச்சிக்கும் எவ்வளவு திட்டங்களை பணிகளை செஞ்சாரு அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அரசு பள்ளிகள்ல மதிய உணவு திட்டமும் விலையில்லா சீருடை வழங்குனதும் தமிழக கல்வி வளர்ச்சிக்கு மைல்கல் இல்ல, தொடக்க கல்லே அதுதான். ஏராளமான தொழில்துறை தோட்டங்களை கொண்டு வந்து முக்கிய தொழில்கள் அப்புறம் ஆராய்ச்சி வசதிகளை மாநிலத்திற்கு கொண்டு வந்து அப்படின்னு தொழில்துறையும் மேம்படுத்தினார் காமராஜர். இதுக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், பேல், ஒருங்கிணைத்த ரயில் பெட்டி தொழிற்சாலை, ஐஐடி மெட்ராஸ் எல்லாம் அதுக்கு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணாதுரை தலைமையில திமுக தேர்தலில் வெற்றி பெற்று பல டீகேட்ஸா இருந்த காங்கிரஸ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. மெட்ராஸ் மாநிலத்துல முதல் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கத்தை அமைச்சாரு அறிஞர் அண்ணாதுரை. இது மாநில அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய தருணமாக இருந்துச்சு. இது ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இருந்துச்சு. இறுதியா முன்னாள் தமிழக முதல்வர் அறிஞர் அண்ணாதுரை அவர்களால் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடா மாறுச்சு. மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடு மாற்றத்துக்கு எவ்வளவோ போராட்டங்கள் நடந்துச்சு. அறிஞர் அண்ணாதுரை அவர்களோட நண்பர் ஒருவர் மெட்ராஸ் மாநிலத்தை தமிழ்நாட்டா மாத்துறதுக்கு நடந்த போராட்டத்துல உண்ணாவிரதம் இருந்து உடம்பு சரியில்லாம இறந்தே போயிட்டாரு. அவர்தான் கே பி சங்கரலிங்கனார். எதுக்கு இந்த போராட்டம்? தமிழக வரலாற்றுல இடம் பிடிச்ச மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடா மாறினது எப்படி அப்படிங்கிற கதைய இன்னொரு அரசியல் வரலாற்று நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நம்ம மெட்ராஸ் மாகாணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடா மாறினதை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் வரலாற்று வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.